திருச்சின்னு சொன்னாலே உச்சி பிள்ளையார் தான் நமக்கு நினைவுக்கு வருது. மலை உச்சியில் இருப்பதால் உச்சி பிள்ளையார்னு பெயர் காரணம்னு சொல்லுவாங்க. வித்தியாசமான கதை ஒன்று உண்டு. கிருதவீரியன் திருச்சி ராஜா, சுகந்தை ராணி, இவங்களுக்கு குழந்தை இல்லை. சுகந்தையை மலடி என உறவினர்கள் குறை சொல்ல ராணி மீது பாசம் கொண்ட ராஜா அவளுடன் காட்டுக்கு சென்று விட்டார். உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட எண்ணிய போது நாரதர் வழி பிரம்மாவுக்கு தெரிஞ்சுது. முற்பிறவியில் திருடனாயிருந்த ராஜா அந்தணர்களை கொன்று கொள்ளையடித்ததால இந்த நிலைமை. விநாயகரை பூஜித்து பௌர்ணமிக்கு அடுத்த நான்காவது நாள் சதுர்த்தி திதியில் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் பாவம் தீரும், தடை நீங்கும்னு பரிகாரம் பிரம்மாவே காட்சி அளித்து அரசருக்கு சொன்னார். விரதம் இருந்து புத்திரபாக்கியம் கிடைச்சது. மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே கொண்டு சென்ற விநாயகரை உச்சி பிள்ளையார் என அழைத்தனர். உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுத்தவர் உச்சி பிள்ளையார். குழந்தை இல்லாதவர்கள் செவ்வாய்க்கிழமை வரும் சங்கடஹர சதுர்த்தி அன்று உச்சி பிள்ளையாரை வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.